இன்றைக்கி Sheelu Kitchenலேருந்து ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் டேஸ்ட்டில் தக்காளி சட்னி அரைச்சி காமிக்க போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் வந்து நான் ஐம்பது எம்எல் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காயட்டும்.
அதுக்கு ஒரு நாலு மிளகா வத்தல் போடுறேன், ரெண்டாக உடச்சி போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டிருக்கேன். இது கலர் கொஞ்சம் மாறி வரட்டும் ரெண்டும். இஞ்சியும் பூண்டும் சேர்த்துக்குருவோம். ஒரு பதினஞ்சு கிராம் இஞ்சி, பதினஞ்சு கிராம் பூண்டு போட்டிருக்கேன். இதையும் வதக்கிக்கிடுவோம். நல்லா வாசம் வருது, வதங்குது இஞ்சி பூண்டெல்லாம். இதோட நம்ம நூறு சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம், சின்ன வெங்காயம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் நல்லா சா சாஃப்டாக வர்ற முடிய வதங்கட்டும். சின்ன வெங்காயம் பார்த்திங்களா கொஞ்சம் கலரெல்லாம் சேஞ்ச் ஆகி வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து கருவேப்பிலை உருவி போட்டுருவோம். உருவி போட்டு ஒரு வதக்கு நல்லா வதக்கி விட்டுருவோம். நல்லா சாஃப்டாகிடுச்சு பாரு. இதில் வந்து நம்ம தக்காளி சேர்த்துருவோம். கால் கிலோ தக்காளி பழத்தை நறுக்கி போட்டிருக்கேன். நான் சட்னிக்கெல்லாம் சேர்த்து தான் போடுறேன். அடுத்து நம்ம சேர்க்க வேண்டியதில்லை. நான் கல் உப்பு போட்டிருக்கேன். நல்லா வதங்கட்டும் தக்காளி. இப்போ நல்லா தக்காளி பாருங்கள், நல்லா வ வதங்கிருச்சு. பூண்டு வந்து தோலோடையே போட்டுக்கரலாம், உரிக்கணுன்றதெல்லாம் தேவையில்லை. நல்லா உடஞ்சி வந்துருச்சு தக்காளி. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு அரை ஸ்பூன் சுகர் சேர்த்துருவோம் நம்ம டேஸ்ட்டுக்கு. இந்த பாருங்கள், அரை ஸ்பூன் சுகர் போடுறேன், அவ்வளோதான். சேர்த்து நல்லா வதக்கிடுவோம். இது அரைக்கிறதுக்கு தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டாம். ஆறுனோன்னா இப்படியே மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். அவ்வளோதான், வதங்கிருச்சு. நான் அடுப்பு அமர்த்துறேன், ஆறட்டும். இப்போ நான் வதக்குனதெல்லாம் ஆறிடுச்சு, மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். இது தண்ணியை ஊற்றாமல் நம்ம அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். அதே கடாயை எடுத்து வச்சுருக்கேன் நான் தாளிப்புக்கு. இதில் ஒரு முப்பது எம்எல் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். காயட்டும் எண்ணெய். ஒரு ஸ்பூன் கடுகு போடுறேன், பொரியட்டும். கடுகு பொரியுது. இதில் வந்து ரெண்டு வத்தலும் ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்க்குறேன். இந்த ஸ்டேஜில் பெருங்காயம் ஒரு ஸ்பூன் போடுறேன். எப்போதுமே லாஸ்ட்டில் தான் பெருங்காயம் போடணும். பெருங்காயம் பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம சட்னியை நம்ம இதில் சேர்த்துருவோம்.
சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி கொஞ்சம் கரைச்சி ஊற்றலாம். சட்னி இதில் சேர்த்துருக்கேன். ஒரு கிண்டு கிண்டி விட்டுருவோம். பாருங்க, ஒரு பவுல் தண்ணி எடுத்திருக்கேன். மிக்சி ஜாரில் ஊற்றி கழுவி ஊற்றிடலாம். சட்னியில் தண்ணியை நான் சேர்த்துட்றேன். கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். சட்னி நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இதில் லாஸ்ட்டில் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் வந்து பச்சை நல்லெண்ணெய் ஊற்றுனா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், ஒரு ஸ்பூன் ஊற்றுனா போதும். ஒரு கிளறி கிளறிடுவோம். அவ்வளோதான், தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ ஷீலு கிச்சன்லேருந்து ஒரு ஃபைவ் ஸ்டார் தக்காளி சட்னி அரைச்சி காமிச்சிருக்கேன். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த தக்காளி சட்னி. ஷீலு கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.